ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி, அத்தியாயம் மகான்களுக்கு அருளிய மகாலட்சுமி. காஞ்சியில் காமாட்சி பொன்மழை பொழிந்தது பற்றி மூகர் பஞ்சசதியில் பாடியிருக்கிறார். காண்டி கிருத்ய ஸ்துதி சதகம். துண்டீர தேசத்தில் ஸ்வர்ண வருஷத்தை பொழிந்தவள் என்கிறார். துண்டீரம் என்பதே தமிழில் தொண்டை மண்டலம் என்பது. பல்லவர்களின் தலைநகரான காஞ்சியை சுற்றிய சீமைக்கு தொண்டை மண்டலம் என்று பெயர். இப்போதும் இந்த சீமையின் பொன் விளைந்த களத்தூர் என்ற ஒரு ஊர் இருப்பது உங்களுக்கு சிலருக்கு தெரிந்திருக்கலாம். அத்வைத ஸ்தாபக ஆச்சாரியரான ஸ்ரீ சங்கரருக்காக காலடியில் பொன்மழை பெய்த மகாலட்சுமி காஞ்சியில் விசிஷ்டாத்வைத ஆச்சாரியரான ஸ்ரீ வேதாந்த தேசிகனுக்காகவும் பொன்மழை பெய்திருக்கிறாள். வேதங்களின் முடிவான உபனிஷதங்களில் கரை கடந்தவர் என்பதற்காக அவரை நிகமாந்த மகாதேசிகன் என்றே சொல்வார்கள். நிகமாந்த என்றாலும் வேதாந்த என்றாலும் ஒன்றுதான். சர்வ தந்திர ஸ்வதந்திரர் என்றும் அவருக்கு சிறப்பு உண்டு. குதிரை முகம் கொண்ட மகாவிஷ்ணுவான ஹயக்ரீவர் அவருக்கு பிரத்யட்சம். வடகலை சம்பிரதாயத்திற்கு மூலபுருஷர் அவர். தமக்கென்று திரவியமே வைத்து கொள்ளாமல் பிக்ஷை எடுத்துதான் ஜீவித்து வந்தார். பெரியவர்களாக யாராக இருந்தாலும் அவர்களுக்கு விரோதிகள் இருப்பார்கள். அந்த பெரியவரை அவமானப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று சூழ்ச்சி செய்கிறவர்கள் இருப்பார்கள். ஸ்ரீ வேதாந்த தேசிகருக்கும் இப்படிப்பட்ட விரோதிகள் இருந்தார்கள். சர்வதந்திர ஸ்வதந்திரர் என்றால் வெளி சகாயம் எதுவுமே இல்லாமல் தாமாகவே எதையும் சாதிக்கக்கூடியவராக இருப்பவர் என்று பொருள். இந்த தேசிகன் அப்படி எதையும் சாதித்து விட முடியாது என்று நிரூபித்து விட வேண்டும். சர்வ தந்திர ஸ்வதந்திர பட்டம் அவருக்கு பொருந்தாது என்று லோகத்துக்கு காட்டி மானபங்கப்படுத்த வேண்டும் என்று அவருடைய விரோதிகள் நினைத்து ஒரு சூழ்ச்சி செய்தார்கள். பரம ஏழையான ஒரு அசட்டு பிராமண பையன் கல்யாணமே ஆகாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தான். பணம் புத்தி ரெண்டும் இல்லாதவனுக்கு யார் பெண் கொடுப்பார்கள்? தேசிகரின் விரோதிகள் இந்த தடிமண்டு பிரம்மச்சாரியை கொண்டு அவரை அவமானப்படுத்தி விடலாம் என்று நினைத்தார்கள். இந்த பையன் போய் அவரிடம் தனக்கு பணமுடிப்பு வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணட்டும், அவரிடமோ திரவியமில்லை, இவனுக்காக அவர் பிரத்யாரயம் யாசிக்கக்கூடாது. சர்வ தந்திர ஸ்வதந்திர என்றால் அவராகவே எப்படியோ இவருக்கு வேண்டிய தனத்தை உண்டாக்கி தந்துவிட வேண்டும். அவரால் இப்படி செய்ய முடியாது. உடனே எப்படி ஐயா பெரிய பட்டத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று கேட்டு அவருடைய மானத்தை வாங்கிவிட வேண்டும் என்று திட்டம் போட்டார்கள்.
அந்த பிரகாரமே ஏழை பையனை அவர்கள் ஏவினார்கள். தேசிகனிடம் பிரம்மச்சாரி போய் தன் கல்யாணத்துக்காக பணம் வேண்டும் என்று யாசித்தான். இந்த நேரத்தில் நான் சொல்ல வந்த ஒரு விஷயத்துக்கு சம்பந்தமில்லாவிட்டாலும் என் மனசில் ரொம்பவும் முக்கியமாக உள்ள இன்னொரு விஷயத்துக்கும் ஆதரவு கிடைக்கிறது. அதாவது அவர் காலத்தில் எழுநூறு வருஷங்களுக்கு முந்தி பிள்ளை வீட்டுக்காரன்தான் பெண் வீட்டுக்கு பணம் கொடுத்து கல்யாணம் பண்ணி கொண்டான். வரதட்சணை வாங்குகிற பழக்கம் இல்லை என்று நிரூபணமாகிறது. வேதாந்த தேசிகருக்கு இது விரோதிகள் சூழ்ச்சி என்று தெரிந்துவிட்டது. இருந்தாலும் அவர் தன்னை அவமானப்படுத்த வந்தவனிடமும் கருணை கொண்டார். ஸ்ரீ ஸ்துதி என்கிற உத்தமமான ஸ்தோத்திரத்தால் மகாலட்சுமியை பிரார்த்தித்தார். உடனே பொன்மாரி பொழிந்தது. அதை பிரம்மச்சாரிக்கு கொடுத்தார். விரோதிகளால் பெரியவர்களுக்கு கடைசியில் மேலும் பெருமையே உண்டாகும். தேசிகரும் அப்படி தேசிகருக்கும் அப்படிப்பட்ட பெருமை உண்டாயிற்று. சங்கரர், தேசிகர் இவர்களின் கருணையிலிருந்து வாக்கு மழையாக பொழிந்து பொழிந்தது, பொன்னும் மழையாக பொழிந்தது. அத்வைத ஆச்சாரியால் பக்த அனுகிரகமாக லக்ஷ்மியை ஸ்தோத்திரம் செய்தார் என்றால், விசிஷ்டாத்வைத ஆச்சாரியாரோ விரோதிகளின் ஆளாக வந்தவனுக்கும் அனுகிரகத்தோடு அதே லக்ஷ்மியை வேண்டினார். சற்றே பெரிதான இந்த அத்தியாயத்தின் முதல் பகுதி இத்துடன் நிறைவு பெற்றது. அடுத்த பகுதி நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.